டீ பேக்குகளின் நன்மைகள். மில்லியன் கணக்கான மக்களின் பிடித்த பானமாக விளங்கும் தேநீர் masala tea, black tea, green tea ஆகிய பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது. பலருக்கும் அன்றைய நாளை தொடங்க உதவும் இந்த ஆரோக்கிய பானம் அழகு பராமரிப்பிலும் முக்கிய பங்காற்றுகிறது. இவ்வளவு சிறந்த தேநீர் பேக்குகள் அழகு பராமரிப்பில் அசத்தும் ஐந்து பலன்கள் குறித்து இப்பதிவில் காண்போம். வீக்கத்தை குறைக்கிறது. டீ பேக்குகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் டானின்கள் இரத்த நாளங்களை சுருக்குவதன் மூலம் கண்களை சுற்றியுள்ள வீக்கத்தை குறைக்கின்றன. கண்களை மூடி அவற்றின் மீது குளிரூட்டப்பட்ட டீ பேக்குகளை வைத்து ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் ஓய்வெடுப்பதன் மூலம் அதன் சிறந்த பலன்களை அனுபவிக்கலாம். ஃபேஸ் மாஸ்குகள். கிரீன் டீயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் சிறந்த ஃபேஸ் மாஸ்காக அமைகிறது. கிரீன் டீயுடன் தேன் மற்றும் தயிர் கலந்து ஃபேஸ் மாஸ்காக பயன்படுத்தலாம். தேனில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் தயிரில் உள்ள லாக்டிக் அமிலம் சருமத்தை பளபளப்பாக்குவதோடு தேவையான நீரேற்றத்தையும் அளிக்கின்றன. தலைமுடியை அலசுவதற்கு டீயில் உள்ள பண்புகள் சரும பராமரிப்பு மட்டுமல்லாமல் ஆரோக்கியமான தலைமுடி வளர்ச்சிக்கும் உதவுகிறது. ஷாம்பு போட்ட பிறகு உங்கள் தலைமுடியை கழுவ கிரீன் டீ அல்லது பிளாக் டீயை பயன்படுத்தலாம். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் டானின்கள் பொடுகு பிரச்சனையை போக்கி மயிர்கால்களை வலுப்பெற செய்து பளபளப்பான மற்றும் மென்மையான கூந்தலை தருவதற்கு உதவுகிறது. முகத்திற்கான டோனர். டீ பேக்குகள் முகத்திற்கான சிறந்த டோனராக செயல்படுகின்றன. இதற்கு டீ பேக்கை கொதிக்கும் தண்ணீரில் வைத்து ஆறியவுடன் முகத்திற்கு பயன்படுத்த வேண்டும். டீயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் டானின்கள் சருமத்தின் பிஹெச் அளவை சமநிலையாக்கி சரும துளைகளை இறுக்கி வீக்கத்தை குறைக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது NITHRA LIFE செயலியுடன்.